Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மகா சித்த புருஷர் போகர் அய்யா அவர்களின் ஜென்ம நட்சத்திர திருவிழா கோலாகலமாக தாம்பரம் ராஜகோபால திருமண மாளிகையில் நடைபெற்றது. விழாவிற்கு பல சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்து பெருமை சேர்த்தனர். ஞான சத்சங்கமும் உணவு தானமும் வழங்கப்பட்டது. இங்கு வருகை புரிந்திருந்த அனைத்து மக்களுக்கும் சித்தர்களின் ஆசீர்வாதத்தால் தங்க பஸ்ப விபூதி அருளப்பட்டது. யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்களின் அருளாலும் மகாசுர ஆகர்ஷண பைரவரின் அருளாலும் இந்த தங்க பஸ்ப விபூதியில் காரிய சித்தி பிரயோகம் செய்யப்பட்டது. இருபத்தி ஏழு நாட்கள் தியானத்துடன் இந்த விபூதியை உட்கொள்ளும் பொழுது உடற்பிணி, மனப்பிணி நீங்கி நாம் எண்ணிய நியாயமான காரியம் நிறைவேறுகிறது. ஞானி பிருந்தாவனர் மற்றும் ஞானி பிருந்தாவனர் ஞானபீடம் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போக மகரிஷியின் சீடர் ஞானி பிருந்தாவனர் ஐயா அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே பல உண்மை குருவிடம் குருவடி தொண்டு செய்து பல யோக சாதனைகளை புரிந்து பல தெய்வீக உபாசனைகளை மேற்கொண்டு இறுதியாக அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்று ஞானமடைந்தார். தனது குருவின் வாக்கிற்கிணங்க யாம் கற்றுணர்ந்த இந்த சாகா கல்வியை மக்கள் அனைவருக்கும் வெளிப்படுத்த ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை அமைத்து மக்களுக்கு சாகா கல்வியினை கற்றுக்கொள்ளும் உபாயத்தினை வழங்குகிறார். மக்களுக்கு சாகா கல்வியினை கற்றுக்கொள்வதற்குண்டான ஆன்ம தகுதியை மேம்படுத்துவது இந்த பீடத்தின் நோக்கமாக உள்ளது. ஞானி பிருந்தாவனர் ஐயா அவர்கள் யூடியூப் வலைத்தளத்தில் பகிர்ந்த சிதம்பர சக்கர மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது மருத்துவத்தால் குணப்படுத்த இயலாத பல கர்ம வியாதிகள் குணமடைகிறது. சித்தர்கள் அருளிய சிகிச்சைகள். சித்தர்களின் மார்க்கத்தில் இந்த தேகம்தான் பிரதானம். இந்த தேகத்தினை காப்பதற்கும் வளர்ப்பதற்கும் பல உபாயங்களை சித்தர்கள் அவர்களது பாடல்களில் கூறியிருக்கின்றனர். சித்தர்களின் பரிபாஷையை முழுமையாக உணர்ந்ததாலும் சித்தர்களின் கட்டளையினாலும் மக்கள் நலம் பெறும் பொருட்டு பல சிகிச்சைகளை அறிகிறார். அவை அற்புத சித்தர் சிகிச்சை, ரகசிய சித்தர் சிகிச்சை, சூட்சும சித்தர் சிகிச்சை, இசை மந்திர சிகிச்சை. பல லட்ச மக்கள் இந்த சிகிச்சையினால் குணமடைந்து இருக்கிறார்கள். சித்தர்கள் மறைபொருளாக வைத்திருந்த பல அதிசூட்சும யுத்திகளை கொண்டும் மந்திர தந்திர பிரயோகங்களை கொண்டும் மக்களின் உடற்பிணி மனப்பிணிகளை சர்வலோக சித்தர்களின் அருளாலும் சர்வலோக தெய்வங்களின் அருளாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளாலும் சரி செய்கிறார்.